கிருஷ்ணசாமி கலைவாணி. இன்று சர்வதேச மனித உரிமை தினம். ஆனாலும் இன்னமும் எமக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இவ்வளவு காலமும் நாங்களும் வீதி வீதியாக அலைந்து போராடுகிறோம், நீதி கேட்கிறோம். ஆனாலும் மாறி மாறி வருகின்ற எந்த அரசும் இதுவரை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதியை பெற்று கொடுக்கவோ நீதிக்காக போராடும் எமது உரிமைகளை கொடுக்கவோ இல்லை. அதனால் தான் சர்வதேசத்தை நாடி எமது உரிமைகளை பெற்று தருமாறு, நீதியை பெற்று தருமாறும் தொடர்ந்தும் கேட்கிறோம். இன்று சர்வதேச மனித உரிமை தினத்திலும் எமக்கான நீதியை சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நான் தாமோதரம் பிரதீபன், மனித உரிமை செயற்பாட்டாளர், அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினுடைய ஆலோசகர். அத்தோடு என்னுடைய குடும்பத்திலும் என்னுடைய சகோதரர்கள் 3 பேர் உள்ளிட்ட பலரை இன்று வரை தேடிக்கொண்டிருக்கின்ற ஒருவன் என்ற அடிப்படையிலும் இன்றைய சர்வதேச மனித உரிமைகள் தினத்திலே இன்றைய தினம் கூட எங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுகின்ற தினமாக காணப்படுகிறது என்ற அடிப்படையிலே அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பொதுச்சந்தைக்கு முன்பாக, தமிழர் பொதுச்சந்தைக்கு முன்பாக எங்களுடைய கவனஈர்ப்பு ஒன்றை நாங்கள் நடாத்தி இருக்கின்றோம். இன்றைய மனித உரிமைகள் தினத்திலும் கூட எங்களுக்கான உரிமைகள் இன்று வரை மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற உண்மை இன்று வரை தெரியப்படுத்தப்படவில்லை. மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் போலதான் இப்போது வந்திருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய நிலையும் காணப்படுவதாக நாங்கள் உணர்கிறோம். தமிழர்களுடைய நீதி பொறிமுறை விடயங்களை பொறுத்தவரையிலே அதே போல மனித உரிமைகள் தினத்திலே நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி பல செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கான நீதி, அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுக்கான சர்வதேச தலையீட்டுடனான நீதி பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும்.